இந்த வார்த்தைகள் உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் நான்கிலிருந்து கேள்விகளும் பதில்களும். வெளிப்படையாய் சொல்லுகிறவர் யார்? ஆவியானவர். பிற்காலங்களிலே எதில் சூடுண்ட பொய்யர் வருவார்கள்? மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர். யாருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுப்பார்கள்? மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய. மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் எவைகளுக்கு செவி கொடுப்பார்கள்? பிசாசின் உபதேசங்களுக்கு. மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் எதை விட்டு விலகி போவார்கள்? விசுவாசத்தை. விவாகம் பண்ணாதிருக்கவும் என்று கூறுபவர்கள் யார்? மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர். சோஸ்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்தவை எவை? போஜன பதார்த்தங்கள். தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை சோஸ்திரத்தோடே அனுபவிக்க வேண்டியவர்கள் யார்? விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும். தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்க வேண்டும் என்று கட்டளையிடுபவர்கள் யார்? மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர். தேவன் படைத்ததெல்லாம் எப்படி இருக்கிறது? நல்லதாயிருக்கிறது. தேவன் படைத்ததெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, சோஸ்திரத்தோடே கூட ஏற்றுக்கொள்ளப்படுமாகில். தேவ வசனத்தினால் பரிசுத்தமாக்கப்படுபவை எவை? தேவன் படைத்ததெல்லாம். ஜெபத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுபவை எவை? தேவன் படைத்ததெல்லாம்.
தீமோத்தேயு யாருக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருப்பான் என்று பவுல் கூறினார்? இயேசு கிறிஸ்துவுக்கு. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிறது எது? கட்டுக்கதைகள். எவைகளுக்கு விலகி இருக்க வேண்டும்? கட்டுக்கதைகளுக்கு விலகி இருக்க வேண்டும். எதற்கு ஏதுவாக முயற்சி பண்ண வேண்டும்? தேவ பக்திக்கு ஏதுவாக. அற்ப பிரயோஜனம் உள்ளது எது? சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. இந்த ஜீவனத்துக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளது எது? தேவபக்தி. எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது எது? தேவபக்தி. இந்த வார்த்தை உண்மையும் எதற்கு பாத்திரமுமாய் இருக்கிறது? எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது. எதை நிமித்தம் பிரயாசப்படுகிறோம் என்று பவுல் கூறினார்? தேவ பக்தி நிமித்தம். எதை நிமித்தம் நிந்தை அடைகிறோம் என்று பவுல் கூறினார்? தேவ பக்தி நிமித்தம். எல்லா மனுஷருக்கும் இரட்சகர் யார்? ஜீவனுள்ள தேவன். விசுவாசிகளுக்கும் இரட்சகர் யார்? ஜீவனுள்ள தேவன். இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு. யார் யாரிடம் கூறியது? பவுல் தீமோத்தேயுவிடம். தீமோத்தேயுவின் எதை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும் என்று பவுல் கூறினார்? இளமையை குறித்து. வார்த்தையில் யாருக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு. நடக்கையில் யாருக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு. அன்பில் யாருக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு.
ஆவியில் யாருக்கு மாதிரியாயிருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு. விசுவாசத்தில் யாருக்கு மாதிரியாயிருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு. கற்பில் யாருக்கு மாதிரியாயிருக்க வேண்டும்? விசுவாசிகளுக்கு. வாசிக்கிறதில் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டியவன் யார்? தீமோத்தேயு. உபதேசிக்கிறதில் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டியவன் யார்? தீமோத்தேயு. தான் வருமளவும் தீமோத்தேயு எவைகளில் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும் என பவுல் கூறினார்? வாசிக்கிறதில், புத்தி சொல்கிறதில், உபதேசிக்கிறதில். தீமோத்தேயுவின் மேல் கைகளை வைத்தவர்கள் யார்? மூப்பராகிய சங்கத்தார். தீமோத்தேயுவுக்கு எதினால் வரம் கிடைத்தது? தீர்க்க தரிசனத்தால். தீமோத்தேயு எதை பற்றி அசதியாயிருக்கக்கூடாது? தனக்கு அளிக்கப்பட்ட வரத்தின் நிமித்தம். யார் தேறுகிறது யாவருக்கும் விளங்க வேண்டும்? தீமோத்தேயு தேறுகிறது. தன்னை குறித்தும் தன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிருக்க வேண்டியவன் யார்? தீமோத்தேயு. தன்னையும் தன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்பவன் யார்? தீமோத்தேயு. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். Thank you.